மைச்சிட்டு ஓனரு ரெண்டு குத்து குத்திக்கலாம்.
தம்பி நீ வந்து குத்துப்பா, நான் போய் திருப்புளி எடுத்துட்டு வரேன். இல்லை போ, அவன் ஊரில் வச்சு அடிக்க சொல்றான் பண்ணு. ஊரை நீ பயல தம்பி.
கொடூரமா.
அப்பா நாடகம் பார்க்குறேன், எங்கள் அண்ணன் தம்பி எனக்கு கோச்சிக்கிறாதிய. நான் உள்ள பலமுறை சொல்லி விட்டேன், கொஞ்சம் நைவாக நடந்துக்கடி, பூரா இளைஞர்லாம் வந்திருக்காங்க, லேசு வாசா நீர் கசியோட வண்டி எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொன்னேன். அவள் சுழியை மாற்ற முடியாது.
சும்மா தலைவா, அன்னைத்தே மனுஷன் பொம்பளையே எங்கள் உடம்புலேயே ஒட்டியிருக்கு, நீ வாட்டுக்கு எதையும் கெடுத்து விட்றா தலைவா.
நீ தானடா பேச சொன்ன.
சும்மா அது சும்மா ஆளுகளுக்காக பேச சொன்னா இப்போ யாரு கட்டிப்பிடிக்க வேணாம். உனக்கு வேணாம்னா விடு தலைவா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போ தொலைஞ்சான்டா மருதங்குடி அழகு மைனே.
இதுக்கெல்லாம் பயந்தான், இதுக்கெல்லாம் பயந்தான் நான்.
அப்போ எனக்கு அத்தாச்சியானே.
என்ன அத்தாச்சி அத்தாச்சின்னு?
அதான் அத்தாச்சி என்னோட கொட்டாச்சி.
ஆமா, உன் கொட்டாச்சியை காட்டிட்டாலும் காட்டாத.
அத்தாச்சி நல்லா குத்தாச்சிண்டு.
அத்தாச்சி மணி பத்தாச்சுனா.
ஏலே அந்த பிள்ளை ஊக்கு ஓன்ட்ட வந்துருச்சாடா. ஊக்கு அளவுக்கு குத்திட்டியா?
நல்ல வேளை மூக்கு கலண்டு இருந்திருக்கு, வேற இடத்துல ஊத்தி இருந்துன்னா ஐயோ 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 ஐயோ
ஏ ரொமான்ஸ்.
ஐயோ, இப்போ ஊக்க அடுத்து என்னென்னலாம் போதோ.
பள்ளிக்கூடம் போகலாம்.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி பார்க்கலாமா, மனச சொக்க வச்சு எங்கலாமா, எல்லாருக்கும் நல்ல பாடம் அடி மைனாவே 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 வா. ஓடுறா போடுறா கஜக் போடுறா கஜக்.
ஐயோ ஐயோ
அண்ணே உன் தலையில பேனு ஓடுறதெல்லாம் தெரியும்.
உடனே ரெண்டு நாளா என்ன சுடுகு பிடிச்சிட்டே இருந்துச்சு. அது தைலம் தேய்க்க நினைச்சு அந்த பிள்ளையா தேய்ச்சி விட்டுருச்சு தைலம்.
ஐயோ, அண்ணனுக்கு நாளைக்கு ட்ரிப் ஏத்தணும் போல என்ன.
ஏலே ஏலே வேணாம்டா, அவ திருந்த மாட்டா கடைசி வரைக்கும்.
ஏன் ஏய் விடு தலைவா. ஐயோ என்ன
அப்ப இப்ப கண்ணு கலங்கிருக்கு.
அப்படித்தான்
என்ன என்ன கண்ணு கலங்கிருக்கு?
கண்ணுல நேரம் இல்லை, உள்ள உள்ள பொடி கண்ணுல ஓட்டுருச்சு, அதனால.
என் அருகில் வா.
அருகில் போ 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 போ, நீ போனா எனக்கு சம்பளம் கொடுப்பேன், சும்மா போ.
பேலன்ஸ் டைட்டா?
ரொம்ப காலையில் அப்பா அதெல்லாம் காலை கொஞ்சம் அது ஓப்பனிங்.
அலே கரெக்டாக பொசிஷன் வை. ஏலே நான் என்ன மயக்க மாத்திரை கொடுக்க போறேன்?
எங்க நீ சரியா இருந்தால் தான் சாப்பிடுவ, சரியா இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். அதுக்கு தான் கொஞ்சம் ஓப்பன் டைம்.
உங்க பேர் என்னங்க?
ஏழை இப்ப எதுக்கு பேரை கட்டுக்கிட்டு இருக்க? வந்தா தக்கு தக்கு தக்குன்னு வேலையை ஆரம்பிச்சு விடுவானா? பேரை கட்டுனா ஆதார் அட்டையை பதிய போறா. வேலையை பாடுறா, நேரம் ஆச்சு போவோம், சாப்பிட்டு போவோம். அதை விட்டுட்டு பேர் என்னங்க ஊர் என்னங்க எப்ப எப்ப கேட்குறாங்க?
ஐயோ மண்டையிலேயே அடிச்சுக்காதண்ணே.
இந்த ஓட்டப்பொழுக்கு அதுக்கு 800 கிராம் எச்சி வந்து விழுந்துச்சு.
ஏ தலைவா, எத்தி நம்மளுக்கு புளுத்து புளுத்து புளுத்துன்னு அடிக்க.
இங்கே போனவொன்னே அடிக்கலையே, அடைச்சிக்கிருச்சே முண்டை.
யா யா யா
ரஞ்சனி,
ரஞ்சனி என்னை கொஞ்சம் நீ அப்படின்னு சொல்லுவியா? என்ன இல்லை என்ன இல்லை என்ன இல்லை,
உனக்கு என்னைக்குமே நான் என்ன செய்ய போறேன்?
என்னமும் செய்ய மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன். என்ன செய்ய போற? என்ன தலைவா என்ன செய்ய போற?
இங்கே வரேன் ப்ரோ.
அது மாடு பெரிய நாட்டு மாடுறா, எப்படி வேணாலும் தொழிலையும் பூட்டி அடிக்கலாம், உழவுலையும் பூட்டி அடிக்கலாம், சட்டி கிளப்பி போடலாம், கொக்கி கிளப்பி போடலாம்டா.
உனக்காக நான் புதுக்கோட்டையில் என்ன கட்ட?
புதுக்கோட்டையில் சுடுகாடு கட்டு,
இல்லை காரை வீடு கட்டமா பங்களா கட்டமான்னு பேசிக்கிட்டு.
ஓலை குடிசை கட்டு, அதான் காத்தாட்டமாக இருக்கும்.
தாலியை மட்டும் கட்டுங்க போதும்.
ஐயோ, நீ தாண்டி நான் வளர்த்த கங்காரு முண்டை,
கங்காரா?
என்னையா சொல்றிய?
கங்காரு தவிக்கிட்டே வேற நாட்டுக்கு போயிருமாடா.
ஐத்தான்
உன் உதட்டில் நான் என்ன செய்ய?
உதட்டில் கம்பியை காய வச்சு இழுத்து விடுறா.
ஐயோ, உனக்காக நான் 12 உள்ள வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
ஆமாப்பா பொழந்து தள்ளிட்ட பணம்
12 போதுமா?
501.
எங்க இப்போலாம் 5000 கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு.
பண்ணிடா.
அண்ணே
500 உள்ள வர போறாரா?
ஏடா இதை போய் என்னடா சொல்றியா?
அண்ணே மருதமணி சொன்னாடா.
இங்கே பப்பனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு இங்கே புல்லங்குடி அத்தனை உறவுகள் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
அந்த பொம்பளை பிள்ளை போட்டீங்களாப்பா?
டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கிற ரெவடி முண்டை
போட்டாச்சு போட்டாச்சு.
ஏய் போட்டாச்சா உள்ளாமா?
போட்டாச்சாத்தா, உன்னை பேசுறதுக்கும் பயந்து கிடக்கு.
போட்டாச்சா என்னம்மா?
நீ வீம்புக்குன்னே அடிச்சீன்னா என்ன உழப்பு?
அவர் போட்டாரா? பெரியப்பா போட்டாரா?
அவர் ஏற்கனவே போட்டாரு.
ஐயா காசு வாங்கலையா?
பெரிய போட்டா போட்டா நீ எனக்கு அம்மா முறை வேணும்.
ஏய் பொன்னாடை ஓட்டாரா ஏலாப்புல?
நான் என்ன சொன்னேன்?
நன்றி சொல்லு.
நன்றி.
பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்திய புல்லங்குடி கிராமத்தில் வசிக்கக்கூடிய டாக்டர் ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ரசிகர் மன்றங்களே, என் அன்பு மகளிர் மன்றங்களே, பாசத்துக்குரிய பேனா முனையிலே எந்த ஒரு எதிரியும் வீழ்த்தலாம் என்று சொல்லி சென்று கண்டார் வீரர் மரணமடைந்த தீபக பாண்டியன் அன்பு உறவுகளே, தேவேந்திர உள்ள சொந்தங்களே என்று சொல்லி புகழ்ந்து பேச அண்ணா
எனக்கு பொன்னாடை போர்த்திக்கு நன்றி கூறிய அன்பு தம்பி MKR அவர்களுக்கு நன்றி.
கொலை அத்துட்டானே.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய புல்லங்குடி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எனது சொந்தங்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பு தம்பி தீபக் பாண்டியன் ரசிகர் மன்றத்தார்களுக்கும் அப்துல் கலாம் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் எங்களுக்கெல்லாம் ரசித்து கொண்டிருக்கக்கூடிய தாய் குலங்களுக்கும், உண்மையிலே எங்களுக்கு தாய் குலமும் இளைஞர்களுமே உயிர் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். அவங்க இருக்கிற நாங்கள் எங்கள் உயிரில் நல்ல உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கோம். தாய் குலங்களுக்கும் வெளியூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்கள் அல்லது அண்ணன் தம்பிகளுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக மக்களுக்கு அவரவர் கைபேசி கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பி கீழே கொடுமலூர் தம்பி கனி அவர்கள் சார்பாகவும் தம்பி அருண் அவர்கள் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
உனக்காக நான் எங்கனையும் தீச்சட்டி எடுப்பேன்.
தீச்சட்டி எடுத்தேன்ட்டு அதுக்குள்ள நான் குச்சியா கிடப்பேன்.
நான் லாவி உன் மூஞ்சில எரிஞ்சிருவேன். நான் மூஞ்சில லாவுவேன், காத்தடிச்சு
மூஞ்சில காத்தடிச்சு லாவணே நான் மசுறு ஊரம் கருகுவேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
நான் விரல வச்சு தொடப்பேன்.
என் விரல வச்சு குத்துவேன்.
ஏய் நான் உங்கள்கிட்ட பேசினா
ஓ இதான் மூடு.
உனக்காக நான் அளவு குத்துவேன்.
அளவு குத்துனா நான் வேலா இருப்பேன்.
நான் பிடுங்கிருவேன்.
புடுங்கினா ரத்தம் வருவேன்.
நான் அடைச்சிக்கிருவேன்.
அடைச்சா நான் பக்கு கட்டுவேன்.
நான் புண்ணாய் சலமாக வருவேன்.
நான் பிதுக்கு மருந்து போடுவேன்.
நான் ஆறிடுவேன்.
ஆறிடுவியா? நான் போட்டு தடவுவேன்.
இவன் திருந்த மாட்டேன் வெண்ணமையன்.
நான் களவாண்டுக்கிட்டே தெரிவேன். ஐயோ ரஞ்சனி,
என்னையா
உனக்காக நான் பாத்ரூம்பா இருப்பேன்.
பாத்ரூம்பா இருந்தா நான் டாய்லெட்டாக இருப்பேன். ஐயோ ஐயோ ஐயோ,
நான் வெஸ்டர்னாக இருப்பேன்.
அடாடாடாடாடாடா. நான் புளிச்சு அடிக்கிற தண்ணியா இருப்பேன்.
நான் தண்ணி வராமல் அடைச்சிக்கிருவேன்.
தண்ணி வேணா கல்லெடுத்துக்கிட்டு தொடப்பேன். இங்க தம்பி ராம்கே எம்கேர காணா வந்தாரா?
நான் உனக்கு பாவாடையாக இருப்பேன்.
நான் அதுல கயரா இருப்பேன்.
நான் கயிறு அத்துருவேன்.
கயறாத்தான் பூரா ஊர் தனமே பார்க்கட்டும்னு இருப்பேன்.
நான் மறைச்சிக்கிருவேன்.
ஏ என்னையா பண்றீங்க ரெண்டு பேரும்?
பண்ண தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏன் பண்றது வேணா சொல்லி கொடுக்கவா?
நான் உன்னை குனிய வச்சுக்கிருவேன். நான் உன்னை வீட்டில் அப்படி குனிய வச்சுக்கிருவேன்.
தலைவா
துணியை வச்சு என்ன செய்வீங்க?
இந்தா
அவர் குடிய பண்ண
சைக்கிள் சாட்டா வேற சைக்கிள் சாட்டு பயலுகிறா.
மைக்கில் சாக்கட்டாமா? மைக்கில் சாட்டிட்டு என்ன விளக்கமா தட்டி வாங்க தருவியா?
உன்னை எப்படி தெரியுமா காதல் பண்ண பாறேன்?
எப்படி?
எக்கோ சின்ன கொஞ்சம் சேர்த்து உன்னைத்தானே தஞ்சம் மட்டும் நம்பி வந்தேன்.
உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு. இப்பத்தான் சாரமே ஓட்டே 3 மூடி அடிச்சிட்டேன் களவை ஓட்டு. விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு. ஒளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
அடடாவும் தானே துடிக்கின்றதா, உலகில் அமுதங்கள் சுரக்கின்றதா? முத்தம் கொடுத்தானே இதில் முத்து குளித்தானே, இரவுக்கு ரத்தம் தானே கட்டி பிடித்தா.
பாடு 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 பாடு.
அண்ணா அந்த வாய் பாடாதுண்ணே.
எதை கொண்டு வச்சுட்டு பாடுன்ற? உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மனே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே. உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது.
உறவே எனக்கென்று விளங்கானது,
அடடா முந்தானை சுகமா,
சிறையானது,
இதுவே என் வாழ்வின் முறையானது. பாறை ஒன்றின் மேலே
ஒரு பூவாய் முளைத்தாயே,
உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மனே, விருப்போவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே
உன்னைத்தானே.
உன்னைத்தானே உன்னைத்தானேன்னு சொன்னேன், அவனை என்னைய போட்டு அடிச்சவர் நீ தாண்டி பத்தினி.
நான் அப்படிலாம் உங்களை விட்டுட்டு மாறி போவோனாங்க.
தம்பி தம்பி மிஸ்டர் வாக்குடு
உங்களை பார்க்கலையும்
என்ன தம்பி பாட்டு முடிஞ்சு விட்டதா?
கண்டுக்குட்டி வாக்குடு முண்டை பாட்டு மயிரை புடுங்குச்சு. நான் ஏறிடி இங்கே வாடி.
உங்களை பார்க்கலையும் காதல் வந்துருச்சுங்க.
நான் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது இந்த ஓனனை போட்டு அடிச்சில்ல,
இல்லைங்க, உங்களை மட்டும் நான் மனசுல வச்சுட்டு இருக்கேங்க.
இந்தா கத்தால வாடை அடிக்கிறதில்ல, அந்த நெருக்கி நெருக்கி 500 புரோட்டாவுக்கு மாவு விளைஞ்சிருக்கான்ல.
அவர் கத்தால தேய்ச்சிட்டு இருந்திருக்காரு.
என்ன என் குடியை கெடுக்கிறதுக்குன்னே தெரியாது. கடப்பாறையை பிடிச்சிட்டான்னா அவன் தான் நான் சாணம் குடிச்சவன். காதலை சொல் கதவாளி.
கவுதாரியா
அண்ணே கொஞ்சம் எக்கோ வைங்கண்ணே, எக்கோ வைக்க சொன்னேன்.
அதே சரி, அப்புறம் உன்னைய வைக்கணும்ன்றாரு.
அண்ணே தலைவனை பாருங்க, லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இந்த கண்ணாடியோட அடிச்சு இந்த குறை கண்ணை கெடுக்கிறேன்.
மேகத்தை தோத விட்டா தெசமாறு போகமான தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தோது விட்டேன்.
ஆஹா
தன்னைக்கோ இந்த கண்ணி தந்தனத்தோ முத்தமில்ல என்னைக்க குறையாம. ராதாகிருஷ்ணன் மருதமணி எப்போ வந்து தரப்போரு, நீ எப்ப வந்து தரப்போரு? ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்தியிலே. உள்ள ஒண்ணு நான் நல்லது ஓட விட்டேன் தண்ணியில் சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. அடி கிராமத்து கிளிய என் கிளியாத தாவணிய, கிராமத்து கிளிய என் கிளியாத தாவணிய, குளிரடைக்கும் சாரலுக்கு குடபொடிக்க வமையிலே, குளிரடைக்கும் சாரலுக்கு குடபொடிக்க வமையிலே, குளையுமல்ல படையுமல்ல பூதலுக்கு ஆதரவா முந்தானைய நேம்பொழிய தலதப்பட்ட நவரவா.
அன்
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பொடிச்ச நிர்வடையோ. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பொழிச்ச நிர்வடைய. இந்த ஐத்த மக நாம் பொழிஞ்ச அத்தனையோ தென்மடிக்கு. இந்த ஐத்த மக நாம் பொழிஞ்ச அத்தனையோ தென்மடியோ.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே.
ஓல ஒண்ணு நான் நல்லது ஓட விட்டு தண்ணியில் சேர்ந்துச்சோ சேரலையோ செபத்த மச்சான் கைகளிலே. தாமத்து குயிலே இது உமக்காக பாடுதுங்கோ. காமத்து குயிலே இது உமக்காக பாடுதுங்க.
அன் அன்.
குளிர் சாரலுக்கு
இல்லை எனக்கே பயந்து கிடச்சி ஏன் ஓசை அந்த யாரா முனி ஓட்டம் இருக்கா?
இல்லைங்க.
போ உள்ள போய் சூம்பு தூங்கு.
ஏங்க?
ஹலோ.